சுஜன் கியூட் ரியாக்ஷன் கொடு. Cute reaction, cute reaction. உஷு உஷு உஷு. ஏய் கிளிப்பு கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு. கிளிப்பு போட்டு எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது கிளிப்பு போட்டு. தெரியுதா கண்ணாடியில்? தெரியலையா? ஆவி பறக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இட்லியில் சாம்பாரோ இல்லை சட்னி இல்லை வடகறி ஏதாவது ஒன்று ஊற்றின்னு சாப்பிட்டாலே வேறு லெவலில் இருக்கும். அதுவும் மூணுத்தையும் குழச்சி குழச்சி அப்படி தோச்சி தோச்சி அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, வா வேற சுட சுட சூடாகவும் இருக்கும். அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிட சாப்பிட இறங்கிட்டே இருக்கும்மா, இட்லி இறங்கிட்டே இருக்கும் உள்ள. அப்படியே இன்னொரு இட்லி, இன்னொரு இட்லி, இன்னொரு இட்லி. மேக்ஸிமம் நான் 3 இட்லி தான் சாப்பிடுவேன். ஆனால் இந்த மாதிரி சூடாக இருந்ததுன்னா இட்லி இறங்கிட்டே இருக்கும், சாப்பிட்டதே தெரியாது. வயிறு போதும்னு, ஆனால் வாய் வேணும் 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 கேட்டே இருக்கும். ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இட்லி கடையில் வேலையை முடிச்சுட்டு பசங்களை எழுப்பி ரெடி பண்ணி, என்ன இன்றைக்கி லீவ் தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து இன்றைக்கி லீவ் தான். பட் வந்து இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங். நம்ம லட்சும் சுஜனையும் வந்து கையோடு கூப்பிட்டு போக போகிறோம். சுஜனுக்கெல்லாம் மீட்டிங் கிடையாது, சுஜனுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம லட்சுமாவுக்கு மட்டும் பேரண்ட்ஸ் மீட்டிங் இன்றைக்கி. அதை பார்க்க தான் போக போகிறோம். நம்ம லட்சுமா எப்படி படிக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு சின்ன வருத்தம், அங்கே போனால் ஒரு இங்கிலீஷ்லேயே பேசி கிடப்பாங்க, நம்மளுக்கு பே பே பேன்னு பார்த்து கிடப்போம். புரிஞ்சாலும் நம்மளுக்கு ரிப்ளை பண்ண தெரியாது. சரி ஓகே, ஆனால் வந்து நம்ம பார்த்து எப்படி படிக்கிறான்றது நம்மளுக்கு புரிஞ்சிடும்ல, அது போதும். அதை கேட்க தான் நம்ம போக போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி என்னென்ன வேலைங்க இருக்குன்னா, இட்லி அரைக்கணும், பசங்களை ரெடி பண்ணணும். அண்ட் போயிட்டு வந்து எனக்கு வந்து துணி துவைக்கணும், ஸ்கூல் யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் ஷூலாம் துவைச்சி வைக்கணும், பேக் வந்து மாற்றி வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைலாம் நிறைய இருக்குது. இந்த வேலையெல்லாம் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ வந்து சீக்கிரமாக இந்த வேலை முடிச்சிடணும். ஆனால் காலையிலேயே வந்து வழக்கம் போல் நான் சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன் மத்தியானத்துக்கு. ஏன்னா நம்ம கிளம்பிட்டோன்னா அம்மாவுக்கு தனியாக எதுக்கு அவங்க தனியாக போய் செஞ்சுட்டு இருக்கோம், அதனால் வந்து முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன். ரசமும் கேரட் பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். சனிக்கிழமைன்றதுனால நான்வெஜ்லாம் அலோடு இல்லை, அதனால ரசமும் கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்படி குழம்பு வேணும்னு கேட்டாங்கன்னா பக்கத்தில் சின்ன அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதுதான் அவங்க சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ வந்து இட்லி இறக்கிட்டு சுட சுட சாப்பிட்டுட்டு நம்ம போய் வேலையை பார்ப்போம். ஆவி பறக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இட்லியில் சாம்பாரோ இல்லை சட்னி இல்லை வடகறி ஏதாவது ஒன்று ஊற்றின்னு சாப்பிட்டாலே வேறு லெவலில் இருக்கும். அதுவும் மூணுத்தையும் குழச்சி குழச்சி அப்படி தோச்சி தோச்சி அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, வா வேற சுட சுட சூடாகவும் இருக்கும். அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிட சாப்பிட இறங்கிட்டே இருக்கும்மா, இட்லி இறங்கிட்டே இருக்கும் உள்ள. அப்படியே இன்னொரு இட்லி, இன்னொரு இட்லி, இன்னொரு இட்லி. மேக்ஸிமம் நான் 3 இட்லி தான் சாப்பிடுவேன். ஆனால் இந்த மாதிரி சூடாக இருந்ததுன்னா இட்லி இறங்கிட்டே இருக்கும், சாப்பிட்டதே தெரியாது. வயிறு போதும்னு, ஆனால் வாய் வேணும் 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 கேட்டே இருக்கும். அப்படி இருக்கும், அவ்வளோ இதுவாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், உஷாரா இதுக்கு முன்னாடி இறக்குன இட்லி கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு சூடாக இருக்குது இந்த சைடில் வச்சுப்போம். அப்போ தான் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லா தெரியும்ட்டு.
இதனாலேயே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்றது, சூடாக சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஆனால் மேக்ஸிமம் லேட்டாக தான் சாப்பிடுவோம். டைம் 10, இட்லி கடை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். சில டைம் வந்து எங்கேயாவது வெளியே போக போகிறோம், ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா முன்னாடியே சாப்பிட்ருவோம். இப்போ நம்ம அப்படி தான் கிளம்ப போகிறோம். ஸ்கூல் டைமில் பசங்களை எழுப்புறதே கஷ்டம், லீவு டைமில் எழுப்புறது ரொம்ப கஷ்டம். நேற்றே சுஜன் சொல்லிட்டான், லீவு தானே எழுப்ப மாட்டேன்ல, எழுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் கேள்வி கேட்குறாரு, நீ எழுப்பிடுவோம்மா, நீ எழுப்பிடுவேன்னு இருந்தார். இப்போ போய் சொல்லிட்டு வந்தேன், இப்போ கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துருங்க ஸ்கூலுக்கு போகணுன்ட்டு. எழுந்தாங்களா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அவளோட மார்க்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க மிஸ் கிட்ட பேசிட்டு, சுஜன் மிஸ் கிட்ட பேசிட்டு, சுஜன் மிஸ் ஒரு விஷயம் சொன்னாங்க. இவர் வந்து ஸ்டார்டிங் ஒரு மாதம் 2 மாதம் ரொம்ப சைலண்டாக இருந்தாராம். அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாராம். யாரா அவங்க ஃப்ரெண்டுன்னு கேட்டால் லக்ஷிதா, அப்புறம் சுத்திக்ஷா.
சுதிக்ஷா.
சுத்திக்ஷா வந்து குட்டியாக இருப்பாளா, லக்ஷிதா பெருசாக இருப்பாளா, இவர் மிடில் உட்காருவாராம். அவங்க மிஸ் அதே 100 வாட்டி சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஓவராக பேசுகிறாருன்ட்டு. சரி ஓகே, குழந்தைங்க அந்த வயசில் அப்படி தானே இருக்கும், அதெல்லாம் ஜாலியாக எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறாரு, சூப்பராக படிக்கிறாரு, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்ட்டு லட்சு வந்து லட்சு டிசிப்ளினில் குறையே கிடையாது, ரொம்ப சைலண்ட் லக்ஷிதா. அவங்க வந்து இந்த இங்கிலீஷ் பேசுகிறது மட்டும் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க, மற்றபடி எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க வந்து எங்கே ரொம்ப தடுமாற்றமாக இருப்பாங்களோன்னு நினச்சேன், ஆனால் வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. அப்படியே வந்து அவங்களுக்கு பெண்டிங் இருந்த யூனிஃபார்ம்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே வர வேலை இப்போ ஒரு பிளான் போட்டாங்க, பீஸா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிளான் பண்ண பிளானை வந்து நாங்கள் ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது எப்படி பண்ணாங்கன்னு நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள், சரியா? போகலாமா? இப்போ போய் பீஸா ஷாப் தான் போக போகிறோம், போய் சாப்பிட போகிறோம். போகலாமா? வாங்க.
ஷாப்பா.
அப்படியே நம்ம சுஜன் லட்சு ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்வின்ஸ் பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் போத்தார் சேமா அப்படின்றாங்க. இவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல? மிஸ்ஸிங் மிஸ் மிஸ்ஸிங். சுஜன் வந்து லாஸ்ட்டாக தான் சொல்லலாம். சொல்லு சுஜன்.
मछली जंदी रानी शीला पानी अब्दुल तेरी चाली मराठी बात तेरी चाली पानी के कैपुद तेरी चाली पानी के कैपुद तेरी चाली।
வா வா, சூப்பர் சூப்பர். நம்ம சுஜனுக்கு வந்து அப்படியே முடியும் வெட்டணும். நிறைய முடி வச்சுங்க பாருங்க, குடுமி போடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
அம்மா
சின்ன வயசுல தான் போட முடியல, இப்போ போட்டு விடலான்னு பார்த்தா போட்டுக்க மாட்டான். ஓகே, இப்போ வந்து முடியும் நம்ம வெட்ட போகிறோம். அது எல்லாமே ஒரே இதுவாக பார்க்க போகிறோம். போகலாமா? ஃபஸ்ட்டு பீஸா, அடுத்து நம்ம முடி வெட்ட போகிறோம். வாங்க போகலாம். பீஸா வந்து அடிக்கடிலாம் இல்லைங்க, எப்போ ஒரு வாட்டி தான். அதுவும் இது எனக்கு குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக. ஓகே, இவர் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஜூஸ் கேட்குறாரு, ஃப்ரெஷ் ஜூஸ் வேணுமா? போகலாமா?
ஓகே, ஒரு வழியாக இவங்க கேட்ட மாதிரி பீஸாவும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஜூஸும் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ நேராக நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான் போக போகிறோம். ஆஃபீஸ் போயிட்டு இன்றைக்கி எடுத்த வீடியோஸ், ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அங்கே எடிட் பண்ண போகிறோம். சுஜனுக்கு முடி வெட்டத்தான் சொல்லியிருந்தோம்ல, அதை வந்து நம்ம ஈவினிங்காக பார்த்துக்கலாம். ஏன்னா வெயிலாக இருக்குது, குழந்தைங்க ரொம்ப கசகசன்னு இருக்காங்க. இப்போ போய் நான் முடி வெட்டினேன்னா இன்னும் அவனுக்கு ரொம்ப இதுவாகிடுவான். அதனால் வந்து ஈவினிங்காக போய் வெட்டிட்டு வந்துடலாம். நிழலாக இருக்கும்போது வெட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம தனியாக அதை பார்த்து வீடியோவாக போடலாம். நம்ம சுஜன் முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்போ நல்லா சிரிச்சுக்கிட்டே அப்பப்போ வந்து கொரியன் கட்டிங் கொரியன் கட்டின்றாரு. ஏன்னா அவர் கேட்டால் அவரே சொல்லிக்கிறாரு, அவர் கொரியன் பாய் மாதிரி இருக்காராம். சுஜன் ஆமாம் தானே? ஆமாவா? யார் மாதிரி இருக்க? கொரியன் பாய் மாதிரி இவரே சொல்லிக்கிறாரு நான் கொரியன் பாயின்ட்டு. கொரியன்காரங்க கேட்டாங்கன்னா அவ்வளோதான் போல, நீ எல்லாம் கொரியன் ஆடான்னு கேட்பாங்க போல. ஆனால் நம்ம குழந்தை கொரியன் தான். சரி போகலாமா? வாங்க ஆஃபீஸ் போகலாம். என்ன இதெல்லாம்? ஆ வச்சுக்குவா, அவ்வளோ பயம். முடி வெட்ட போகிறாங்க. ஈவினிங் வெட்டலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து இவங்க அப்பாவுக்கும் இவனுக்கும் அப்படி சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி அப்பப்போ பண்ணிடணும். நீங்கள் சரி பண்ணுங்க. சுஜனுக்கு பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் முடி இதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணாங்க.
முடி கொட்டுதுமா?
முடி கொட்டுதா? ஐயோ கொட்டுதாமே. சரி விட, ஏதாவது ஆயில் வாங்கி தேய்க்கலாண்ணே. ஆ வேணாம்,
வேணாம், முடி வெட்டுறல.
முடி வெட்டிடுறோமா? சின்ன வயசில் முடி வெட்டுறதுன்னா எப்படி அழுவான் இவன் பார்த்தீங்களா, ஆக்ஷன்லாம் பண்ணுறான். சரி இங்கே பாருங்க, சுஜன் கிட்ட ஒரு விஷயம். சுஜன் க்யூட் ரியாக்ஷன் கொடு. Cute reaction, cute reaction. Ushu ushu ushu. ஏய் கிளிப்பு கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு. கிளிப்பு போட்டு எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது கிளிப்பு போட்டு. தெரியுதா கண்ணாடியில்? தெரியலையா? தெரியுதா உனக்கு?
எனக்கு தெரியலம்மா. தெரியுது, தெரியுது கேமரால.
தெரியலையா? கேமரால தெரியுதா? ஏ கேமரா பாக்குறாங்க. இங்கே அடிபட்டு உனக்கு ஆறிடுச்சே, இருந்தாலும் வலிக்குதுன்னு சொல்ல போறாங்க. ஐயோ சுஜன் முடியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம்.
ஆஹா, சிக்கு சிக்கு சிக்கு.
ஆ சிக்கா முடி சிக்கா இருக்குது, அதுதான் குடுமி போட்டுக்கலாம்னா கேட்குறியா நீ?
ஆ
குடுமி போட்டுக்கலாமா? சிக்கா
ஆஹா, அப்பா அப்பா அப்பா.
கீழே பார்த்தா தானே, நீ கீழே பாரு, அதில் படாம வெட்டுவாங்க. என்ன சுஜன் ஆகுது, ஏன் குனிஞ்சுக்கிற?
ஆஹா, ஒன்றும் இல்லை. இது
எது? ஆ சொல்லு. இது வரைக்கும் இங்கே வந்துருச்சு, இங்கே வரல. சின்ன வயசு முடி வெட்டுறதுக்கு சாக்லேட்லாம் கொடுத்தோம், இப்போ அதெல்லாம் கிடையாது. குனிப்பா தரைய பார், நல்லா குனிஞ்சுத.
முடிய பாருங்க.
குடியாம கண்ணை மட்டும் பார்க்குறான்.
போ ட்ரிம்மு பாரு.
ஆ ட்ரிம்மா?
ட்ரிம்மு. ஆஹா, இது வெட்டுறாங்களா? அது அதோட அந்த இது அது முடியல.
அதான் ட்ரிம்மிங் மிஷின். ட்ரிம்மர்.
ஆஹே, என்னது முன்னாடியில எப்படி இருக்கு பாரு.
சுஜன் பயத்துலையும் அழுகையிலையும் எதோ பேசுவான், வளரும்.
முன்னாடி அம்மா இங்க பாரு, உன்னோட அம்மா உன்னோட சாரில முடி.
அதுதான் இவன் பண்ணின்னு இருக்கிறான்.
ஓ, இவ்வளவு முடி சிஷு.
பரவாயில்ல, சுஜன் முடி தானே.
கிளிப்பு அவுத்துட்டாங்களா?
அவுத்துருங்களா? அப்படியே தான் போட்டு அனுப்புவாங்க. அப்படி இருந்தால் தான் தலை நல்லா இருக்கும். என்னதே நம்ம சுஜனை பார்க்க போகிறோம்.
அதெல்லாம் இல்லை.
ஆனால் சுஜனுக்கு எங்கே நரம்பு தருது, ஒரு கோடு விழுந்துட்டு இருக்குது. சூப்பராக இல்லை சுஜன்? ஓகேவா சுஜன்? நல்லா இருக்கியா?
ம்
இது ஓகேவா? வேறு எதாவது பண்ணுமா?
ம்
ஷேவிங் ட்ரிம்மிங்
இல்லை இல்லை.
இல்லையா? ஐப்ரோ பண்ணுமா?
ம் ம்
கண்ணு முடியா?
ம் இவ்வளோதான்.
என்னப்பா? ஆ
காற்று வரணும்.
காற்று ட்ரையர் குழந்தைன்றதை காட்டுற பாருங்க. காற்று வர்றது வைக்கணுமா? ஓகேவா? அவங்களுக்கு கரண்ட் பில் ஆகிடும், நம்மளை நிற்க வச்சிருவாங்க, வந்துட்டு போயிடலாம். ஓகேப்பா, சூப்பர் சூப்பராக இருக்குல்ல? போலாமா?